பஸ்டர் விமானம் அமெரிக்காவில் மாத்திரம் காணப்படுகிறது. நிலத்தடியில் சென்று ஆழ ஊடுருவி தாக்கி யுரேனிய செறிவூட்டல் கூடிய இடங்களையும் அழித்தொழிக்கும் என்கின்ற அளவுக்கு அமெரிக்கா கற்பனை பண்ணி கொண்டிருந்த இந்த பங்கபஸ்டரனுடைய ஈரானில் தாக்குவதற்கு செலவழிக்கப்பட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? 30,000 ஸ்டெர்லிங் பவுண்ட். அதில் அமெரிக்கா சாதித்தது என்ன? ஈரானில் யுரேனிய செறிவாக்கல் நிகழக்கூடிய இடம் என்று அமெரிக்கா கருதி இருந்த இடங்களில் குழிகளை தோண்ட முடிந்ததை தவிர வேறு அங்கு எதனையும் அவர்கள் சாதித்துக் கொள்ளவில்லை. ஈரானில் யுரேனிய செறிவாக்கல் நிகழக்கூடியதாக கருதப்பட்ட இடங்களில் எந்தவிதமான தாக்கங்களும் இந்த பங்கபஸ்டர் குண்டுகளினால் ஏற்படுத்தப்படவில்லை என்பதை ஈரான் சொல்லியிருக்கின்ற போது அதனை நாம் நம்பாமல் இருக்கலாம். ஆனால் ரஷ்யா கூட அதனை உறுதிப்படுத்துகிறது. தங்களுடைய விஞ்ஞானிகள் அந்த புறத்தில் பணிபுரிந்திருந்தார்கள். ஆனால் இந்த தாக்குதல்கள் தொடுக்கப்படுவதற்கு முன்னே அங்கிருந்து அவர்களும் அங்குள்ள யுரேனிய செறிவாக்கலுக்கு சம்பந்தப்பட்ட ஏனைய தொழில்நுட்ப கருவிகளும் அகற்றப்பட்டு விட்டது என்பதை உறுதிபட தெரிவித்திருக்கிறது.
ماشي غارقة هذه. ندخلوها، ندخل نشوف.
ஈரானின் தாக்குதலின் காரணமாக இஸ்ரேலினுடைய தலைநகரான டெல் அவிவ் சோபை இழந்து காணப்படுகின்றது. கண்ணுக்கு புலப்படக்கூடிய பகுதிகளிலெல்லாம் கட்டடங்கள் குண்டுவீச்சு தாக்குதலின் காரணமாக சிதைவுற்று காணப்படுகின்றது. கரும் புகை மண்டலமாக ஒரு புறம், தீச்சுவாலைகள் இன்னும் ஒரு புறம், சேதமாக்கப்பட்ட வாகனங்கள் மற்றும் ஒரு புறம் என்பன இப்போது டெல் அவிவினுடைய இந்த காட்சிகள் உங்களுக்கு உணர்த்தியிருக்கும். அமைதியாக இருந்த ஒரு தேசத்தின் மீது பொய்யான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை துவக்கி அந்த ஈரானினுடைய 6க்கும் மேற்பட்ட அணு உலை விஞ்ஞானிகளை முதற்கட்டமாக தீர்த்து கட்டியது. அதனுடைய பின்விளைவுகள் இவ்வாறு தங்களை நோக்கி எதிர்வினையாற்றும் என்பதை இஸ்ரேல் ஒருபோதும் நினைத்துக் கொள்ள முடியவில்லை. மகிழ்ச்சி பிரவாகத்தில் ஈரான் மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானிய தலைமை செய்து முடித்த அந்த கைங்கரியத்திற்கு நன்றி கூறுகின்றார்கள். இறைவன் மிகப்பெரியவன் என்கின்றார்கள். முதற்தர நாடு என்று தன்னை பறைசாற்றுகின்ற ஒரு நாட்டினுடைய தலைவன் உதிர்க்கின்ற வார்த்தைகளா இவை? சி, வெட்கக்கேடாகிவிட்டது.
Do you understand that?
இறைவன் சதிகாரர்களை மிகைத்த சதிகாரன். இறை அச்சத்தோடு வாழ்கின்ற பொழுதோ அவனுடைய உதவிகள் கிடைத்தே தீரும்.